ஆறுதல் சொல்றதுன்னா பொதுவாக நம்முடைய ஆறுதலின் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக தான் இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன சொல்லுவோம்? அழாதீங்க, கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இருக்கிறார், நடத்துவார், அவ்வளோதானே சொல்ல முடியும். ஆனால் எது உண்மையான ஆறுதலாக இருக்க முடியும்? அவங்க பிரச்சனையவே மாற்றிடுறது தான் உண்மையான ஆறுதலாக இருக்க முடியும். ஒரு இழப்பினாலே கஷ்டப்படுறாங்க, ஒரு மன கஷ்டமோ சரீரப்பிரகாரமான கஷ்டமோ அல்லது வாழ்க்கையின் சில கஷ்டங்களோ அனுபவிக்கிறார்கள். அவங்களுக்கு ஆறுதல் இல்லை. அவங்களுக்கு எப்படி ஆறுதலை கொண்டு வரலாம்? அவங்க பிரச்சனையை மாற்றினா ஆறுதல் கொண்டு வரலாம். பல நேரத்தில் நம்முடைய ஆறுதல் எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு சகோதரர்கள் நடந்தே போயிருக்கிறாங்க. ஒருத்தர் சாப்பாடு பொட்டலம் கட்டிட்டு வந்திருக்கிறார், புளியோதரை பொட்டலம் கொண்டு வந்திருக்கிறார். ஒருத்தர் சாப்பாடு கொண்டு வரல. இப்போ சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு, மதிய நேரம் ஆச்சு, ரொம்ப களைப்பாக டயர்டாயிருச்சு. உடனே சரி இந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சிட்டு வந்து மரத்தடியில் உட்காந்தாங்க. சாப்பாடு வச்சிருந்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பொட்டலத்தை மையா மையா நைஸாக தூக்கிட்டு பாக்கெட்டுக்குள்ளே போட்டு, நான் அப்படியே கொஞ்சம் மரத்தில் காத்தாட உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு மரத்து மேலே போய் உட்காந்துக்கிட்டார். அவர் என்னதான் ஒழிச்சாலும் புளியோதரை பொட்டணத்தை பிரித்தா வாசனை வருமா வராதா? வாசனை வருது. கீழே இருக்க ஆள் பார்த்தாரு, சரி பொட்டணத்தை நம்மோட பங்கு போட அவருக்கு மனசு இல்லாமல் என்ன செய்கிறாரு, மேலே போய் தனியாக உட்காந்துக்கிட்டாரு. உடனே இவர் எடுத்து வசனத்தை எடுத்து விட்டுருக்கிறார், உன்னை போல் பிறனையும் நேசி அப்படின்னார். அவர் மேலேருந்து சொல்லிக்கிறார், என்ன, பிறர் பொருளை இச்சியாதிருப்பாயாக. நம்முடைய ஆறுதல் பல நேரத்தில் இப்படி தான் இருக்குது. வார்த்தையில நீ என்ன வசனம் சொன்னாலும் அந்த மனுஷனுக்கு வயிறு நிறையுமா? நிறையாது. அந்த வயிறு நிறையாட்டினா அவனுக்கு ஆறுதல் உண்டாகுமா? உண்டாகாது. மனிதர்களாகி நம்ம குறை உள்ளவர்களாக இருக்கிறபடினால பல நேரத்தில் வார்த்தைகளினாலே ஆறுதல் சொல்லுகிறோம். அந்த வார்த்தைகளினாலே ஆறுதல் நிறைவான முடிவான ஆறுதலாக இருக்கிறது இல்லை, இருப்பதில்லை.